ஞானக்காரகன், ஸ்பிரிச்சுவலுக்கு உண்டான விஷயம். அதனால் இந்த சந்திரன் கேது இணைஞ்சிருந்தாலும் அந்த மனம் வந்து இயல்பாகவே ஆன்மீகத்தை தேடி போகும், யோகா பண்ணும், தவம் பண்ணும். ஏன்னா இதுக்கு வரக்கூடிய பாதிப்புகளை நம்ம சரி செய்யறதே மிக முக்கியமான பரிகாரமாக என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாம் வல்ல இறையருள் துணை இருக்கட்டும். குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மு. கலைவாணன். இந்த பகுதியில் நம்ம ஆஸ்ட்ராலஜியை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணிகிட்டே வரோம். எந்தெந்த ஜாதகத்தில் எந்தெந்த கிரகங்களோடு சேர்ந்து இருந்தால் என்ன பலன். இன்றைக்கி என்ன பார்க்கலாம்னா, துலாம் லக்னம் சுவாதி நட்சத்திரம் போயிட்டு இருக்கு. அவங்களோட ஜாதகத்தில் 10ஆம் இடத்துல சந்திரனும் கேதும் இணைஞ்சிருந்தால் என்ன பலன், மருத்துவ ரீதியாக என்ன, எப்படி அதை அப்ரோச் பண்ணுறவங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். பொதுவாக ஜாதகத்தில் 10ஆம் இடம்ங்கிறது தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம் சொல்லுவாங்க. அப்போ அதில் வந்து சந்திரன் இருக்கும்போது என்ன விஷயங்களை கொடுக்கும், சந்திரனோட அது காரகத்துவம் எப்படி இருக்கும்னா நீர் தத்துவம். அப்போ மனம் சார்ந்து இயங்கக்கூடியதுன்னா சந்திரன். அதே போல் கேது இணையும் போது கேதுவோட காரகத்துவம் ஞானக்காரகன். அது எப்போவுமே நுண்ணிய விஷயத்தை வந்து நம்ம வந்து டீட்டெயிலாக அதை அப்ரோச் பண்ணணும். அதாவது ஆராய்ச்சி பண்ணுறது, ஒவ்வொரு விஷயத்தை வந்து சீக்கிரமாக புரிஞ்சுக்கிறது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சந்திரனும் கேதுவும் இணைஞ்சு இருக்கும்போது 10ஆம் இடத்துல ஏற்படக்கூடிய விஷயங்களாக இருக்கும். அப்போது இதனால் வரக்கூடிய பாதிப்புகள், இந்த சந்திரன் கேது வந்து தொழில் ஸ்தானமாக இருக்கிறதால அது எந்த மாதிரியான தொழிலை வந்து அவங்க வந்து சூஸ் பண்ணுவாங்க, இல்லை எந்த தொழிலில் அவங்க இருப்பாங்கன்னா மருத்துவத்துறை தான் அவங்களுக்கு ஆப்டான ஒரு ப்ரொஃபஷனாக இருக்கும். ஜோதிடமும் வந்து அவங்க வந்து படிக்கலாம். இது ரெண்டுமே வந்து அவங்களுக்கு நல்லபடியாக கை கொடுக்கக்கூடிய விஷயங்கள். ஏன்னா கேது பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி பண்ணும், மனம் சார்ந்த விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு. அப்போ என்ன படிக்கலாம், சைக்காலஜி ரிலேட்டடான விஷயங்களை படிக்கிறது ரொம்ப சிறப்பான உயர்வை தரக்கூடிய படிப்பாக இருக்கும். அப்போ அவங்களுக்கு எந்த மாதிரி பிரச்சனைகள் வரும், சந்திரன் வந்து மனம் இப்போ கேதுவோட சேர்றதால் மனம் வந்து குழப்பமாக இருக்கும். இப்போ அவங்க மருத்துவத்துறையில் இருந்தால் கூட அவங்க செய்கிற தொழிலில் வந்து ஒரு திருப்தி இருக்காது, ஒரு டென்ஷனாகவே இருக்கும், ப்ரெஷராக இருக்கும். இப்போ வந்து ஒருத்தர் வந்து டாக்டர், ஆனால் அவங்க வந்து ஒரு ப்ரொஃபஸராக ஒரு காலேஜில் ஒர்க் பண்ணுறாங்கன்னு வச்சுங்க. அப்போது அவங்க மேலிடத்துலேருந்து வரக்கூடிய ப்ரெஷரை அவங்கள தாங்க முடியாத அளவுக்கு இருக்கும் இந்த சந்திரனும் கேதும் இணைஞ்சு வரும்போது. அப்போ அவங்க அதுக்கேற்ற மாதிரி உணவுகள் எடுக்கணும், அதுக்கேற்ற மாதிரி சின்ன சின்ன பரிகாரங்கள் பண்ணுறது கூட அவங்களுக்கு நல்லபடியாகவே கை கொடுக்கும். ஏன்னா 10ஆம் இடம் வந்து கர்மஸ்தானமும் அதுதான். அப்போ நம்ம எந்த தொழில் பண்ணுறோம் அதுதான் நம்மளோட கர்மாவும் இருக்குது. அப்போது நம்ம செய்கிற தொழிலில் நம்ம கவனமாக இருக்கணும். ஆனால் இந்த சந்திரன் கேது இணைஞ்சிருக்கிறதால என்ன பிரச்சனைகள் கொடுக்கும், மனக்குழப்பத்தை கொண்டு வரும், மன சஞ்சலம், மனம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு ஒரு விதமான பதற்றத்தோடவே இருப்பாங்க.
அதே போல் எல்லாத்துலேயும் வந்து ஒரு டிட்டாச்மெண்ட் இருக்கும். ஏன்னா கேது வந்து பார்த்தீங்கன்னா ஞானக்காரகன், ஸ்பிரிச்சுவலுக்கு உண்டான விஷயம். அதனால் இந்த சந்திரன் கேது இணைஞ்சிருந்தாலும் அந்த மனம் வந்து இயல்பாகவே ஆன்மீகத்தை தேடி போகும், யோகா பண்ணும், தவம் பண்ணும். ஏன்னா இதுக்கு வரக்கூடிய பாதிப்புகளை நம்ம சரி செய்யறதே மிக முக்கியமான பரிகாரமாக என்ன சொல்கிறாங்கன்னா தவமும் அன்னதானமும் சொல்கிறாங்க. அப்போது எது உங்களுக்கு வந்து பாசிபிளோ அதை வந்து பண்ணலாம். இப்போ 10ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறதால உடல் ரீதியாக என்ன மாதிரியான பாதிப்புகள் வரும்னு பார்த்தீங்கன்னா மனம் சார்ந்து தான். ஏன்னா மனம் வந்து பாதிக்கப்பட்டாதான் நோய்கள் வந்து உடலுக்கே வரும். ஸோ முதல்ல பாதிக்கப்படுறது மனம் தான். அந்த மனதை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு உண்டான ஆசனங்கள் வந்து கண்டிப்பாக செய்யணும். கேது வந்து எதுனா ஒரு விதமான அடைப்பை கொண்டு வரும், ஒரு விதமான அந்த ஃப்ளோ இருக்கும்ல, பிளட் ஃப்ளோ இருக்கும், ரத்தம் நல்லா சர்க்குலேஷன் ஆகிட்டே இருந்தால் பிரச்சனை இல்லை. அது ஏதாவது சரியாக ஆகலை, அதே போல் ஏதாவது ஒரு அடைப்பு, ஏதாவது இதயத்தில் ஏற்படக்கூடிய அடைப்பு, இதுக்கும் கேதுக்கும் வந்து சம்பந்தம் உண்டு. அப்போ 10ஆம் இடத்துல அந்த சந்திரன் கேதும் இருக்கும்போது உடல் நிலையிலே கொஞ்சம் நம்ம கவனம் வைக்கணும். உணவு ரீதியாகவும் நம்ம வந்து கவனமாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஏன்னா சந்திரன் வந்து அதை பலப்படுத்துவதற்கு என்ன பண்ணணும்னா நீர்ச்சத்துக்கு நிறைந்த காய்கறிகள் எடுத்துக்கலாம். அதாவது வெள்ளை பூசணி, வெள்ளரிக்காய், பீர்க்கங்காய், இது மாதிரியான நீர்ச்சத்து காய்கறிகள் எடுத்துக்கலாம். ஏன்னா நீர் தத்துவம் தான் சந்திரன். அதே போல் நம்ம வந்து சந்திரனை மேலும் பலம் படுத்துறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா பௌர்ணமியில் வந்து கிரிவலம் வந்து போகிறது கூட சிறப்பான ஒரு பரிகாரமாக இருக்கும். கேது வந்து என்னென்னா அதிகப்படியான இந்த வாயுக்களை உண்டாக்கக்கூடிய உணவுகள், உருளைக்கிழங்கு, வாழைக்காய், பயிறு வகைகள் இதெல்லாம் வந்து சாப்பிடக்கூடாது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணாலும் ரொம்ப நல்லது. சந்திரனும் கேதுவும் இணைஞ்சு இருக்கிறதால என்ன ஒரு பிரச்சனை வரும்னா அவங்க வந்து மற்றவங்களோட விமர்சனங்களை அவங்களால ஏற்றுக்க முடியாது. நான் வந்து கரெக்டாக தான் போகிறேன், பட் மற்றவங்க வந்து என்னை தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க, அதே மாதிரி ஃபோக்கஸ்லேயே அவங்க வந்து லைஃப் வந்து ஹேண்டில் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதனால தான் அவங்களுக்கு மனம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து ஏற்படும். யாருமே வந்து யாருக்காகவும் இங்கே வாழறது கிடையாது. உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை வந்து திருப்தியாக செய்யுங்க, அதில் எந்த ஒரு குறையும் வைக்காதீங்க. சந்திரன் கேதுக்கும் மிக சிறந்த பரிகாரமே அதுதான். உணவுல நம்ம பார்க்கும்போது சந்திரனை பலப்படுத்த நெய் எடுத்துக்கலாம், இளநீர் எடுத்துக்கலாம், அரிசி எடுத்துக்கலாம். எதை வந்து அதிகமாக அவாய்ட் பண்ணணும்னா நம்ம வந்து இந்த ஐஸ்கிரீமை வந்து அவாய்ட் பண்ணணும். நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே ஐஸ்கிரீம் தான். ஆனால் இந்த 10ஆம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது அது வந்து பாதிப்பை ஏற்படுது. இந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்றது, கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றது, அதெல்லாம் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். 10ஆம் இடத்துல கேது இருக்கிறதால் அதை பலப்படுத்த வந்து எள்ளு, கொள்ளு இது எல்லாம் எடுத்துக்கலாம். கருப்பு உளுந்து வந்து ரொம்ப பெஸ்ட்டாக வேலை செய்யும். என்ன மாதிரியான ஆசனங்கள் இவங்க பண்ணலன்னா, சந்திரன் 10ஆம் இடத்துல இருக்கிறதால மன அழுத்தம் குறைப்பதற்காக சேது பந்தாசனம் ரொம்ப சிறப்பாக நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அதே போல் 10ஆம் இடத்துல கேது இருக்கிறத மனசை வந்து தெளிவுபடுத்த பத்மாசனம், சவாசனம் ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். ஆனால் இது எல்லாம் தொடர்ந்து பண்ணணும். ஒரு வாரம் 2 வாரம் பண்ணிட்டு சரியாக ரிசல்ட் எல்லாம் சொல்லக்கூடாது. தகுந்த யோகா ஆசிரியர்கிட்ட போய் அதெல்லாம் கற்றுக்கிட்டு பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் 10ஆம் இடத்துல சந்திரன் கேது இணைவால் எந்த முத்திரை பண்ணணும்னா, சந்திரன் வந்து மனம் தெளிவை வந்து ரொம்ப குழப்பத்திலேயே வச்சுக்கிறதால நம்ம சங்கு முத்திரை வந்து ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். சங்கு முத்திரை வந்து இதுதான் பொசிஷன். அதாவது right hand left hand, left ஹேண்டோட தம்பை வந்து பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சங்கு முத்திரை மாதிரியே இருக்கும். இதுதான் சங்கு முத்திரை. இந்த சங்கு முத்திரையை நம்ம வந்து பண்ணும்போது மன தெளிவு வந்து நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி கேது 10ஆம் இடத்துல இருக்கிறத மனம் வந்து குழப்ப அடையும், மன பிரச்சனைகள் வரும். 10ஆம் இடமேங்கிறது ஒரு மறைவு ஸ்தானம் தான். அப்போ 10ஆம் இடத்துல இந்த கேது அமையதால மனம் சார்ந்த பிரச்சனை அதிகமாக இருக்கும். அப்போது ஞான முத்திரை, இந்த ஞான முத்திரை பண்ணுறதும் நல்ல ஒரு பலனை கொடுக்கும். காலையில் ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் சங்கு முத்திரை பண்ணலாம். மாலை வந்து இந்த ஞான முத்திரை பண்ணலாம். ஒன்ஸ் முத்திரை வச்சா வச்சது தான், அப்பப்போ எடுத்து எடுத்து மாற்றக்கூடாது. இன்னும் மிக முக்கியமான விஷயம், இந்த சந்திரன் கேது இணைஞ்சிருக்கிறவங்க கண்டிப்பாக செய்ய வேண்டியது நேரத்துக்கு சாப்பிடணும். ஏன்னா நிறைய பேர் வந்து எதை மிஸ் பண்ணுறாங்கன்னா இதுதான். மற்ற வேலைகளை வந்து போய் பார்க்குறாங்க, தன்னோட உடம்புல கவனத்தை அலட்சியப்படுத்துகிறாங்க. அதனால நோய்கள் வருது. அப்போ சந்திரன் கேது இணைஞ்சிருக்கும் போது நம்ம என்ன பண்ணணும், கரெக்டான நேரத்துக்கு சாப்பிட்டாவே பல பிரச்சனைகளை வந்து வெளியே வந்துட முடியும். நன்றி, வணக்கம்.